தமிழக மக்களின் நீண்ட நாள் கனவு திட்டமான மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைவதற்கான அடிக்கல்லை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டி தொடங்கி வைத்துள்ளார். இந்நிலையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் திரட்டப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்தியா டுடே கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இதுவரை நிதி ஒதுக்கப்படவில்லை என்ற தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக தலைமையில் மத்திய ஆட்சி தொடங்கிய பிறகு நாற்பத்தெட்டு மாதங்களில் பதிமூன்று அகில இந்திய மருத்துவமனை விஞ்ஞான கழக மருத்துவமனைகளை உருவாக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இவற்றில் பெரும்பாலான இடங்களில் திட்டங்கள் கிடப்பிலேயே உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. குறிப்பாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட பதிமூன்று மருத்துவமனைகளில் ஜம்மு காஷ்மீர், பீகார், தமிழ்நாடு, குஜராத் மாநிலங்களில் வர இருக்கும் ஐந்து மருத்துவமனைகளுக்கு இதுவரை எந்த பணமும் ஒதுக்கப்படவில்லை என்று தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் தெரியவந்துள்ளது. இதேபோல் தோப்பூரில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை எப்பொழுது துவங்கப்பட உள்ளது என்ற அறிவிப்பும் இதுவரை உறுதியாக தெரிவிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபது மார்ச்சில் துவங்கப்பட இருப்பதாக கூறப்படும் உத்தரப்பிரதேசம் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தேவையான பணத்தில் பத்து சதவீதத்திற்கும் குறைவாகவே மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. முதல்வர் யோகி ஆதித்யநாத் தொகுதியான கோரக்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான மொத்த செலவு ஆயிரத்து பதினோரு கோடியாக நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை தொன்னூற்றி எட்டாயிரத்து முப்பத்து நான்கு கோடி ரூபாயை மட்டுமே மத்திய அரசு வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் உத்தரப்பிரதேச எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்குள் மக்களின் பயன்பாட்டுக்கு வருமா என்பதே சந்தேகமாகியுள்ளது. ஏற்கனவே நிதியும் எப்பொழுது திறக்கப்படும் என்ற கால அளவும் அறிவிக்கப்பட்ட உத்தரப்பிரதேச மருத்துவமனைக்கே இந்த நிலை என்றால் தமிழகத்தின் நிலையும் கேள்விக்குறியாக உள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் இந்தியாவில் பதிமூன்று எய்ம்ஸ் மருத்துவமனைகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே தமிழகத்தில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து ஏற்பட்டுள்ள இந்த குழப்ப நிலைக்கு மத்திய மாநில அரசுகள் உரிய பதிலளிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது எழுந்துள்ளது. தமிழக மக்களின் நீண்ட நாள் கனவான எய்ம்ஸ் மருத்துவமனை தடையின்றியும் சுணக்கமின்றியும் திறக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக மரியரீகன்.